Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. வெள்ளை சாதமும் இந்த ஒரு புளிக்குழம்பும் இருந்தால் போதும், வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தி புளிக்குழம்பு செஞ்சால் தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம் இது எல்லாத்தையுமே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நம்ம இந்த பொருட்கள் சேர்த்துனதுக்கப்புறமா மிதமான சூட்டில் எல்லா பொருட்களையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடணும். மீதி பொருட்களும் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு இருக்கும். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதையும் இது கூட சேர்த்திக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்தால் கூட அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் 2 பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியாக நல்லா தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்திருக்கேன் மிக்சியில். அதை இப்போ இது கூட சேர்த்திக்கலாம். புளிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் இருந்தால் அதையும் சேர்த்திக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் இருந்தால் அதையும் சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மசாலா பொருட்கள் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இதை வேக விட்டுக்கலாம். இப்போது தக்காளி எல்லாம் சூப்பராக பச்சை வாசம் போய் அந்த மசாலா பொருட்களோடு சூப்பராக இந்த அளவுக்கு கெட்டியாக வரணும். இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காயை ஆட் பண்ணிக்கலாம். என்ன விதமான கத்திரிக்காயாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதை நீளமான கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய் தான், அதை வந்து நான் 2ஆக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் தண்ணி விடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த கத்திரிக்காயும் மசாலாவும் நல்லா வந்து வேகணும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு இதை 2 நிமிஷத்துக்கு இப்படியே வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கத்திரிக்காய் பாருங்கள், கலர் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி.
புளிக்குழம்பு கத்திரிக்காயில் வச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன டம்ளரில் ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திக்கோங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு வேணும்னா இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதை மிதமான சூட்டில் வந்து மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா வேகும் போதே புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம ஊற வச்சு ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறட்டும். இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பை காலையில் வச்சு அப்பத்திக்கப்ப சாப்பிட்றத விட இதை காலையில் வச்சு நைட் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்து புளிக்குழம்பு சூப்பராக நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு சைடிஷ்ஷாக எதுவும் தேவைப்படாது. இந்த ஒரே ஒரு குழம்பு இருந்தால் மட்டும் போதும். சாதம் எல்லாமே சூப்பராக காலியாகிடும். லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு குழம்பு ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். புளி ஊற்றுனதுக்கப்புறமா 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ புளிக்குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி இலை வந்து தூவி விட்டுக்கோங்க. அதோட டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும் இந்த புளிக்குழம்புக்கு. வீட் சப்பாத்தி, ராகி சப்பாத்தி, ராகி சப்பாத்திக்கெலாம் இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு அவ்வளோ ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். இந்த குழம்பு அவ்வளோ ஒரு திக்கான கிரேவி மாதிரி இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சு பாருங்கள். இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்தால் நம்ம positive trendz Indian channel ரெசிபியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி வேறொரு சூப்பரான ரெசிபியோடு மறுபடியும் பார்க்கலாம்.